அத்தியாயம் 522 திடீர் தாக்குதல். கையேருக்கு வந்த ஆபத்து பாகம் 3. சரி, கையேர் ஒதுங்கவில்லை, மாறாக மிக எளிமையான ஒரு அசைவைச் செய்தாள். மரணத்தின் அரிவாள் தரையை தொடியவுடன் கையேர் திடீரென தன் ஆயுதத்துடன் மறைந்து போனாள். ஒரு பெரிய அரிவாள் விளிம்பின் நிழல் மட்டுமே மிஞ்சியது. வானம் திடீரென வளைந்து வரவிருந்த மந்திர ஒளிக்கதிர்கள் அனைத்தும் திசைமாறி சிதறின. அதே நேரத்தில் அந்த பிரம்மாண்டமான அரிவாள் விளிம்பு வானத்தை ஊடுருவி மற்ற எல்லா தாக்குதல்களையும் தடுத்து விரட்டியது. இதுதான் மரணத்தின் அரிவாளின் வலிமை. கையேர் ஏழாவது நிலையில் இருந்தாலும் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு சிறிய அளவில் மண்டலத்தை போன்ற வலிமையை வெளிப்படுத்த முடிந்தது. எதிரிகளின் தாக்குதல்களை எல்லாம் பாதித்தது. மரணத்தின் அரிவாளுக்கு பல தனித்தன்மைகள் உள்ளன. அதில் மிக முக்கியமானவை இரண்டு, மிகப்பெரிய வலிமையும் தூய்மையும். மிகப்பெரிய வலிமை என்றால் அதன் பெயருக்கேற்ப மரணத்தின் கூர்மையான ஒளி எந்த மந்திரத்தையும் வலுக்கட்டாயமாக விரட்டி செயலிழக்கச் செய்யும். கையேர் மீண்டும் தோன்றினாள். அவளது ஆன்மீக இறக்கைகள் முன்பை விட பெரிதாகி அவளை மீண்டும் நகரத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றன. கீழே கூடியிருந்த மந்திரத்தை வீசும் பேய்களை அழிக்க வேண்டும் என்று அவள் மிகவும் விரும்பினாலும் அவளது பகுத்தறிவு அது நல்ல யோசனையல்ல என்று கூறியது. கையேர் நகரத்தின் உச்சியை நோக்கி திரும்பவிருந்தபோது திடீரென அவள் நின்று போனாள். உடனே ஒரு ஒட்டும் உணர்வு அவளைச் சூழ்ந்தது. மிகவும் அசௌகரியமாக இருந்தது. அவள் மெதுவாக உணர்ந்தாள். அவளது ஆன்மீக ஆற்றல் திடீரென பெரிதும் அழுத்தப்பட்டது. என்ன நடக்கிறது? கையேர் பெரும் அதிர்ச்சியடைந்தாள். உள்ளுணர்வாக தன் ஆன்மீக ஆற்றலை மரணத்தின் அரிவாளில் செலுத்தினாள். அந்த நொடியில் ஒரு கருப்பு புள்ளி அவள் நெற்றியை நோக்கி வேகமாக வந்தது. இந்த கருப்பு புள்ளி மிக வேகமாக இருந்தது, மனித கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு. மேலும் கையேர் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்ததால் அதை முழுமையாக எதிர்க்க முடியவில்லை. எதிரியின் திடீர் தாக்குதல். இது கையேரின் முதல் எண்ணமாக இருந்தது. ஆனால் மிகவும் அதிர்ச்சியளித்தது. அவளது உணர்வு மற்றும் மரணத்தின் அரிவாளின் கொலைவெறி ஆற்றல் இந்த எதிரியின் இருப்பை கண்டறிய முடியவில்லை. இந்த எண்ணம் அவள் மனதில் தோன்றியவுடன் அவளால் மரணத்தின் அரிவாளை பாதுகாப்பு நிலையில் வைப்பது மட்டுமே முடிந்தது. டிங்! காதை பிளக்கும் ஒரு ஒலியுடன் கையேர் ஒரு பிரம்மாண்டமான சுத்தியால் தாக்கப்பட்டது போல உணர்ந்தாள். அவள் வாயும் மூக்கும் இரத்தம் கசிய ஆரம்பித்தன. மரணத்தின் அரிவாளின் கூர்மையான விளிம்பு பயன்படுத்தப்பட்டாலும் அது எதிரியின் தாக்குதலை முறியடிக்க போதுமானதாக இருந்தது. ஆனாலும் அந்த பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அதிர்வை முழுமையாக நடுநிலையாக்க முடியவில்லை. கையேர் முழுக்க உள்ளுணர்வால் வழிநடத்தப்பட்டாள். அவள் கைகளில் அரிவாளை பிடித்திருந்த உணர்வு மறைந்து போனது. மிகவும் பயமுறுத்தியது. அந்த பயங்கரமான அதிர்வை அனுபவித்த பிறகு அவள் உடல் பறக்கவில்லை, மாறாக அதே ஒட்டும் உணர்வுடன் அங்கேயே ஒட்டிக்கொண்டது.
எதிரியின் இரண்டாவது தாக்குதல் ஏற்கனவே வந்து கொண்டிருந்தது. கையேர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தாள். முந்தைய தாக்குதலிலிருந்து அவளை தாக்கியவன் ஒன்பதாவது நிலையின் வலிமையானவன் என்று அவள் உறுதி செய்தாள். ஒன்பதாவது நிலையின் ஆன்மீக ஆற்றல் மட்டுமே அவள் உணர்வை தவிர்க்கவும் இவ்வளவு வலிமையான தாக்குதலை உருவாக்கவும் முடியும். அந்த ஒட்டும் உணர்வு எதிரியின் மண்டலத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசில் ஷெங் யூ கையேரின் அசைவுகளை எப்போதும் கவனித்து வந்தார். அவள் திடீரென நின்று போனதை பார்த்தவுடன், அந்த கருப்பு புள்ளியை கண்டவுடன், நிலைமை சரியில்லை என்று அவருக்கு உடனே புரிந்தது. ஆனால் இது மிக வேகமாக நடந்தது. அவரது பயிற்சி மட்டத்திலும் கையேரை காப்பாற்றுவதற்கு அவர் சரியான நேரத்தில் செல்ல முடியவில்லை. ஒரு காதை பிளக்கும் உடைவு ஒலி கேட்டது, இரு தரப்பு போராளிகளையும் திசை திருப்பியது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாஸ் நகரத்தின் திசையில் வானத்தில் ஒரு பெரிய துளை கிழிந்து கையேரின் பக்கம் வரை நீண்டிருப்பதை அவர்கள் அதிர்ச்சியுடன் கண்டனர். இந்த தாக்குதல் அவளை அடையக்கூடாது. கையேர் இந்த இரண்டாவது தாக்குதலை எதிர்க்க முடியாது என்பது ஷெங்யூவுக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் முழு வேகத்தில் சென்றாலும் அவர் தாக்குதலை தடுக்க சரியான நேரத்தில் செல்ல முடியாது. எனவே அவர் தன் தாக்குதலை எதிரியை பூட்ட மட்டுமே முடிந்தது. எதிரியின் தாக்குதல் கையேரை அடைந்தால் ஷெங் யூவின் முழு வலிமையான தாக்குதல் அவனுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் எதிர்பாராதவிதமாக கையேர் தன் விதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் கைகள் உணர்வற்று இருந்தன, உடல் மண்டலத்தால் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அவளுக்கு இன்னும் சில பாதுகாப்பு வழிகள் இருந்தன. கையேரின் கண்களில் அடர்ந்த கருப்பு நிறம் தோன்றியது. பின்னர் அவள் உடல் திடீரென மறைந்து போனது. பின்னர் மரணத்தின் அரிவாள் திடீரென ஒப்பற்ற கொலைவெறியுடன் வெடித்தது. ஒட்டும் மண்டலத்தில் ஒரு சிறிய விரிசல் தோன்றியது. அவளது ஆயுதம் அதை ஊடுருவியது. ஷெங்யூவின் எதிர்பார்ப்புக்கு மாறாக கையேரை தாக்கிய எதிரி அவரது தாக்குதலை கவனிக்காமல் கருப்பு நிறைவான விளிம்பு தாக்குதலை இரண்டாவது முறையாக தொடர்ந்து மரணத்தின் அரிவாளுடன் மோதியது. இந்த காதை பிளக்கும் மோதலில் மரணத்தின் அரிவாள் பயங்கரமாக நடுங்கியது, தீவிரமான ஒலிகளை எழுப்பியது. ஒட்டும் மண்டலத்திலிருந்து விடுபட்டவுடன் கையேர் மரணத்தின் அரிவாளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டாள். மிக துல்லியமாக முந்தைய நொடியில் அவள் தன் மரணத்தின் அரிவாளுடன் ஒன்றாகி இரண்டு வலிமைகளையும் ஒருங்கிணைத்தாள். இது மரணத்தின் அரிவாளின் வலிமையான திறன்களில் ஒன்று. அதற்குள் ஒரு சிறிய இடம் இருக்கிறது. ஆபத்தான நேரங்களில் கையேர் மறைந்து எதிரியின் வலிமையான தாக்குதல்களை தவிர்க்க முடியும். அரிவாளின் கடினமான பொருளை பயன்படுத்தி உடலை பாதுகாக்க முடியும். இந்த திறன் இருப்பதால் ஷெங் யூ கையேரை போர்க்களத்தில் சுதந்திரமாக விட முடிந்தது. ஆனால் எதிரியின் கடைசி தாக்குதல் அவளை அரிவாளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் அளவுக்கு வலிமையாக இருந்தது.
கையேரின் முகம் மேலும் வெளுத்தது. இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலில் பாதிப்பில்லாமல் இருப்பது முடியாது. ஆனால் அவள் இரு கைகளும் உணர்வின்மையிலிருந்து மீண்டன. அவளது உடலிலிருந்து ஒரு பனிக்கட்டி போன்ற கொலைவெறி வெளிப்பட்டது, சுற்றியுள்ள வானத்தை மங்கலாக்கியது. ஒரு மிக வலிமையான கருப்பு நிழல் அவள் பின்னால் தோன்றி, வானத்தை ஊடுருவிய ஒரு இருண்ட கதிரை வீசியது. மரணத்தின் 7 கலைகளில் முதல் கலை, குழந்தை பருவத்தில் மரணம். கையேர் இந்த தாக்குதலை முழுமையாக கட்டுப்படுத்தியிருந்தாள். பயங்கரமான மரண ஒளி வெடித்தவுடன் சுற்றியுள்ள வானம் திடீரென அமைதியடைந்து, அவளை தாக்கிய எதிரியின் தோற்றம் வெளிப்பட்டது. அது ஒரு மெலிந்த மனிதனைப் போன்ற எதிரியாக இருந்தது. அவன் உருவம் ஒரு மாயத்தோற்றம் போல இருந்தது. ஆனால் தோன்றியவுடன் அவன் முழு உடலும் ஒரு மர்ம உணர்வை வெளிப்படுத்தியது. ஷெங்யூவின் தாக்குதல் வானத்தில் நிறுத்தப்பட்டது. ஒரு பிரம்மாண்டமான அதிர்வுக்கு மத்தியில் ஒரு கம்பீரமான எதிரி தோன்றினான். அவனை ஷெங்யூ நன்கு அறிந்திருந்தார். அவன் 52வது பேய் கடவுள், எரியும் சிங்கம் அலோசர், எரியும் சிங்க குலத்தின் தலைவன். ஆனால் இந்த மோதலில் அலோசர் பெரிய இழப்பை சந்தித்தான். அவன் மார்பில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் ஒரு காயம் ஏற்பட்டது. ஆனால் ஷெங்யூவின் முழு வலிமையான தாக்குதல் தடுக்கப்பட்டது. ஆனால் அலோசர் எதிர்பார்க்காதது, அவன் தோழன் கையேரை கொல்ல முடியாமல், மாறாக அவளிடமிருந்து எதிர்த்தாக்குதலை பெற்றது. ஒரு உரத்த உலோக ஒலியுடன் கருப்பு பேய் பயங்கரமாக நடுங்கினான். அவன் இடது கையில் இருந்த ஆயுதம் துண்டுகளாக உடைந்தது. ஆனால் இந்த முக்கியமான தருணத்தில் அவன் உடல் இரண்டாக பிளந்தது. ஒரு பகுதி தூளாகி மற்றொரு பகுதி 50 மீட்டர் தள்ளி விரட்டப்பட்டது. இது ஒரு தந்திரமான தப்பிக்கும் திறனாக இருந்தது. குழந்தை பருவத்தில் மரணத்தை எதிர்க்க பயன்படுத்தப்பட்டது. தெளிவாக எதிரி கையேரின் மரணத்தின் அரிவாளை எதிர்கொள்ள தைரியமில்லை. அவளது வலிமை அவனுக்கு அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் மரணத்தின் அரிவாளின் தூய்மையாக்கும் வலிமையை எதிர்கொள்ள அவன் தயங்கினான். பின்வாங்கு! கருப்பு பேய் ஒரு குறைந்த குரலில் கத்தினான். பின்னர் வானத்தில் மறைந்து போனான். எரியும் சிங்கம் அலோசரும் அவனை பின்தொடர்ந்து ஒரு நெருப்பு விண்கல் போல மாறி பேய்களின் முக்கிய முகாமுக்கு திரும்பினான். ஷெங்யூ அவர்களை துரத்தவில்லை, மாறாக கையேரின் பக்கம் விரைந்து தன் பேத்தியை பாதுகாக்க காவலாக நின்று சுற்றுப்புறத்தை எச்சரிக்கையுடன் பார்த்தார். இரண்டு பேய் கடவுள்கள் கையேரை தாக்க வந்திருந்தனர் என்பது சந்தேகமறியது. அவளை நடுநிலையாக்குவதற்காக பேய்கள் இரண்டு பேய் கடவுள்களை இணைந்து திடீர் தாக்குதல் நடத்தியிருந்தனர். மேலும் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றிருந்தனர். கையேர் பெரிய மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தாள். எதிரியின் திடீர் தாக்குதலை தடுத்து மரணத்தின் 7 கலைகளை பயன்படுத்தியது அவளுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை அளித்து காயமடையச் செய்திருந்தது.
ஷெங்யூ கையேரின் நிலையை பரிசோதிக்க தயாராக இருந்தபோது திடீரென அவர் கண்களில் அதிர்ச்சி தோன்றியது. ஏனெனில் தொலைவில் ஒரு தங்க ஒளி அவர்கள் பகுதியை நோக்கி பறந்து வந்தது. ஆனால் அதன் இலக்கு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாஸ் இல்லை, மாறாக எரியும் சிங்கம் அலோசர் தப்பிக்கும் ஒரே வழி. இந்த தங்க ஒளி மிக வேகமாக இருந்தது. அதன் ஒளிரும் புனித இருப்பு வானத்திலிருந்து சூரியன் விழுவது போல இருந்தது. அதன் பிரகாசமான ஒளி முழு பகுதியையும் ஒளிரச் செய்து பேய்களையும் மனித வலிமையாளர்களையும் அதிர்ச்சியடையச் செய்து வரவிருக்கும் தங்க ஒளியை நோக்கி கண்களை பதித்தனர். ஒரு சிறிய ஒளிப்புள்ளியிலிருந்து அது மனித உருவத்தை பெற ஆரம்பித்தது. அலோசரிடமிருந்து 100 மீட்டர் தொலைவை அடைந்தவுடன் அது ஆரஞ்சு ஒளியை வெடித்தது. ஒரு உயரமான ஆரஞ்சு கேடயம் அலோசரின் திசையை நோக்கி தாக்குவதை தெளிவாக காண முடிந்தது. ஷெங்யூவின் கண்கள் ஒரு நொடி பறந்தன. அந்த நேரத்தில் அவர் கையருக்கு பின்வாங்கு என்று சைகை செய்தார். அலோசர் மிகவும் மோசமான நிலையில் இருந்தான். ஷெங்யூவின் முந்தைய முழு வலிமையான தாக்குதல் தன் பேத்தியை காப்பாற்றுவதற்காக இலக்கு வைத்தது, எளிதில் எதிர்க்க முடியாதவாறு இருந்தது. ஒன்பதாவது நிலையின் பேய் கடவுளாக இருந்தாலும் அவனது 52வது தரவரிசை பேய் கடவுள்களில் அவனது பயிற்சியை மிகவும் குறைவாக வைத்திருந்தது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் ஒன்பதாவது நிலையின் ஆரம்ப கட்டத்தில் உள்ள மனிதனுக்கு ஒப்பாக இருந்தது. எனவே ஷெங் யூவை விட குறைவாக இருந்தது. மேலும் அவர்களது ஆயுதங்களுக்கு இடையே ஒரு பெரிய இடைவெளி இருந்தது.